மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வை புறக்கணித்த தேசிய மக்கள் சக்தி. தேர்தல் விஞ்ஞாபனத்தினால் தமிழர்கள் ஏமாற்றம். கனேடிய tamilar திருவிழாவில் முட்டை வீச்சு. முற்றுகை போராட்டம் குறித்தும் வாத பிரதிவாதங்கள். tamil பொது வேட்பாளருக்கு ஐம்பது வீத வாக்குகள் கிடைக்கும் நம்பிக்கை வெளியிட்ட சிவசக்தி ஆனந்தன். ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பாரதிய ஜனதா கட்சி. நாற்பத்தி நான்கு பேர் போட்டி. அல் அக்ஷா மசூதி வளாகத்தில் யூத ஜெப ஆலயம். ஆஸ்திரேலிய அமைச்சரின் சர்ச்சைக்குரிய பேச்சு.
இனி விரிவான செய்திகள். tamil மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண புதிய தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்த போதிலும் இன்று வெளியிடப்பட்ட கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அது குறித்து எந்தவொரு விடயங்களும் உள்ளடங்கப்படாமை ஏமாற்றத்தை அளித்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் வடக்கு கிழக்கிற்கான பயணத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட உறுதிகள் தொடர்பில் இன்றைய தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வில் பேசப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் tamil மக்களை ஏமாற்றும் வகையில் இன்றைய நிகழ்வு இடம்பெற்றிருந்தமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள கட்சித் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தலவத்துகொட பகுதியில் உள்ள விடுதியொன்றில் இடம்பெற்ற இந்த விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட கட்சியின் பல உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். இதன்போது மும்மொழியிலும் வெளியிடப்பட்ட கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை கண்டி மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான கலாநிதி பி பி சிவபிரகாசம் tamil மொழியில் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திலும் அரச நிறுவனங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் போது tamil மொழி பரந்தளவில் பயன்படுத்தப்படும் என அந்த கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். தங்கள் சொந்த மொழிகளில் கோரிக்கைகளையும் கடிதங்களையும் அரச நிறுவனங்களில் முன்வைக்க tamil மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதோடு அவற்றுக்கான பதிலும் tamil மொழியிலேயே குறித்த தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படும் என கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வின் போது உரையாற்றிய அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார். இலங்கையில் சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்பட்டு மக்கள் நீதியின் மீது அதிக நம்பிக்கை கொள்ளும் காலம் விரைவில் உருவாக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தொடர்ந்தும் ஒருவருக்கு எதிரான அரசியல் முறை முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் நாட்டில் ஒருபோதும் சமாதானத்தை ஏற்படுத்த முடியாதெனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசியல் முறையை மாற்றி தேசிய மக்கள் சக்தி சமாதானத்துடனான ஆட்சி முறையை இலங்கையில் முன்னெடுக்கும் என அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள அனைவரும் தத்தமது மதங்களை சுதந்திரமாக பின்பற்றக்கூடிய சுதந்திரம் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் போது மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ள இலங்கையின் ஆட்சி முறையை மாற்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி முறையை இலங்கையில் ஸ்தாபிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஏனைய அரசியல் கட்சிகளால் வெளியிடப்படும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை போன்று வெறுமனே ஒரு கடதாசியாக தமது கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனம் அமையாது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக இலங்கை மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட விடயங்களையும் பல்வேறு தரப்பினரின் பரிந்துரைகளையும் உள்ளடக்கி தமது கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள் குறித்து இதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான உடன்படிக்கை அந்த கட்சியின் கண்டி மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சிவபிரகாசம் கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் முதலாவதாக இந்த நாட்டிலே ஜனாதிபதி முறைமைக்கு மாற்று ஒன்றை செய்வதற்கான ஒரு கொள்கை திட்டத்தை வைத்திருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி முறை ஒழிப்பு சம்பந்தமாக இந்த கொள்கை திட்டத்திலே நாங்கள் பேசுகின்றோம். இரண்டாவதாக இந்த நாட்டுக்கு தேவையான அனைத்து மக்களுக்கும் சமத்துவமான ஒரு அரசியல் யாப்பொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு புதிய அரசியல் யாப்பொன்றை அறிமுகப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை கொண்டிருக்கின்றது. அடுத்து முக்கியமாக பாகுபாட்டிற்கு உள்ளான மக்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை முன்வைக்கின்றது, கமிஷன் அகேன்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன். அதே போல் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியிலே இருபத்தி ஐந்து அமைச்சர்களை கொண்டிருப்பதாக இந்த கொள்கை திட்டம் குறிப்பிடுகின்றது, டுவெண்ட்டி ஃபைவ் கேபினட் மினிஸ்ட்ரிஸ். அதே போல் எம்பிக்களின் பென்ஷன் மற்றும் வாகன பெர்மிட் போன்றவை நிறுத்தப்படும். மொழி உரிமை மேலும் விருத்தி செய்யப்படும். அதாவது tamil சிங்கள மொழிகளுக்கான உரிமை சமத்துவமாக பேணப்படும். இந்த விடயங்கள் இதிலே குறிப்பிடப்படுகின்றன. அதே போல் நம்முடைய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இந்த நாட்டிலே இதுவரையும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நீதி, நியாயம் என்பவை குறித்து பேசப்படுகின்றது. இந்த மக்களுக்கும் அல்லது பிரஜைகளுக்கும் அரசுக்கும் இடையிலான இந்த ஏற்கனவே சொன்னது போல் சோசியல் கான்ட்ராக்ட், அதாவது ஒரு சமூக ஒப்பந்தமானது ஏற்கனவே பாதிக்கப்பட்ட, அதாவது குறிப்பாக அரசியல்வாதிகள் அல்லது அவர்களோடு தொடர்புடைய களவு செய்தவர்கள், நாட்டினுடைய சொத்துக்களை அபகரித்தவர்கள் சம்பந்தமாக சட்டத்தின் முன் நிறுத்துதல். அதே போல் நிதி மோசடி போன்ற விடயங்களை கொண்டிருக்கின்றவர்களுக்கான ஒரு விசேடமாக மேல் நீதிமன்றம் ஒன்றை ஸ்தாபித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துதல். அதே போல் நியாயத்தை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு மிக குறுங்காலத்திலே நியாயத்தை பெற்றுக்கொள்வது அல்லது சட்டத்தின் முன் கொண்டு வருவதற்கான விசேட ஏற்பாடுகளை செய்வது. குறிப்பாக நாங்கள் நீண்ட காலமாக காய்த்து வருகின்ற பெரிய வெள்ளி தாக்குதல், இதில் இந்த மக்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு சட்டத்தின் முன் குற்றவாளிகள் நிறுத்துவதற்கான வேலை திட்டத்தை கொண்டிருக்கின்றது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக அரியநேந்திரனுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பன்னிரண்டு லட்சம் வாக்குகளில் ஐம்பது விதமான வாக்குகள் கிடைக்கும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செயலாளர் சிவசக்தி ஆனந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வவுனியாவில் உள்ள வாடி வீட்டில் பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் வவுனியாவைச் சேர்ந்த குடிசார் அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
tamil மக்கள் வடகிழக்கிலே கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட tamil மக்கள் இந்த வடகிழக்கிலே இருக்கிறார்கள். நாங்கள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட இந்த வாக்குகளை எடுப்பதற்கான இந்த வேலை பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தலிலே ஒரு ஒரு tamil மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு, ஒரு அரசியல் ரீதியான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதில் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே tamil மக்கள் இந்த தேசிய இனப்பிரச்சனை ஒன்று இருக்கிறது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த பிரச்சனைகள் எதுவும் தீர்க்கப்படவில்லை. அதே போல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய tamil மக்களும் tamil கட்சிகளும் பிளவுபட்டிருக்கின்றவர்களை இந்த இந்த பொது வேட்பாளர் ஊடாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவதற்கு நாங்கள் இது முக்கியமான ஒரு புதிய அரசியல் மாற்றத்துக்காக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த நிலையில் தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோதராதலிங்கம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் டெலோ கட்சியை ஆதரிக்கும் நிலையில் வினோ நோகராதலிங்கம் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பொது வேட்பாளரை விமர்சித்து வருகின்றார். இந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ ராதராலிங்கம் கட்சியின் எந்த ஒரு கட்டமைப்பிலும் எந்த பதவிகளிலும் இல்லை எனவும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் கனடிய tamilar பேரவையின் திருவிழாவில் நடத்தப்பட்ட முற்றுகை போராட்டம் குறித்த வாத பிரதிவாதங்கள் சமூக வலைதளங்களில் இடம்பெற்று வருகின்றன.
கனேடிய tamilar பேரவை கடந்த வருடம் ஸ்ரீலங்கா அரசுடன் தொடர்பாடல்களை பேணிய விடயமும் புலம்பெயர் தமிழர்களின் விருப்பத்திற்கு மாறாக இமாலய பிரகடனம் போன்ற நகர்வுகளில் ஈடுபட்டமையும் அந்த அமைப்பு மீதான அதிருப்திகளை அதிகரித்த நிலையில் இந்த போராட்டம் மற்றும் குழப்பங்கள் இடம்பெற்றுள்ளன. புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் மிகப்பெரிய ஒன்று கூடலாக பதிவாகும் இந்த திருவிழா இடம்பெற்ற இடத்திற்கு அருகில் இடம்பெற்ற போராட்டங்களின் பின்னணியில் தமிழகத்தின் பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் பங்கெடுத்த இசை நிகழ்ச்சியும் இடைநிறுத்தப்பட வேண்டி வந்தது. நிகழ்வு அரங்கை நோக்கி முட்டை வீச்சு இடம்பெற்றதையும் காணொலிகளில் காண முடிந்தது. இதன் பின்னர் குறித்த பாடகர் காவல்துறையின் பாதுகாப்போடு அழைத்துச் செல்லப்பட வேண்டிய நிலை எழுந்தது.
இதற்கும் அப்பால் கனேடிய தமிழர் பேரவைக்கு எதிரான எதிர்ப்பின் ஒரு கட்டமாக பாடை ஊர்வலமும் நடத்தப்பட்டது. இந்த எதிர்ப்பு மற்றும் குழப்பங்களுக்கு இடையே நிகழ்வுகளில் ஊடாக நிறுவனம் ஒன்றின் வாகனம் உட்பட்ட இரண்டு வாகனங்களும் தீயிடப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து முதல் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதத்தில் நிகழும் இந்த மிகப்பெரிய திருவிழா இந்த முறை கனேடிய தமிழர் பேரவையின் சர்ச்சைக்குரிய அரசியல் தொடர்புகளால் குழப்பப்பட்டுள்ளமை தற்போது சமூக வலைதளங்களில் வாத பிரதிவாதங்களை உருவாக்கியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுடன் நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தலைவர்கள் ஒன்றிணைந்துள்ளமையினால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என வன்ன நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் நாடு பாதாளத்துக்கு சென்ற நிலையில் நாட்டை மீட்டெடுக்கும் திறன் சஜித் பிரேமதாசவுக்கு காணப்படுவதாகவும் அவரை வெற்றி பெறச் செய்யும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் வவுனியா பட்டாணிச்சூரில் இடம்பெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டை கோட்டாபய ராஜபக்ச அதல பாதாளத்திற்கு கொண்டு போய்விட்டார். கைமேல் கையேந்துகிற நாடாக நமது நாடு மாறிவிட்டது. கஷ்டப்படுகின்ற மக்கள் நிறைய வாழுகிறோம், விவசாயிகள் நிறைய வாழுகிறோம், நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனை இருக்கிறது. எனவே ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாசா வருகின்ற பொழுதுதான் அவரோடு நிறைய நல்ல படித்த அனுபவம் உள்ள அறிவுள்ள ஆற்றல் உள்ள எத்தனை பேர் இருக்கிறார்கள். எனவே பொருளாதார நிபுணர்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் சஜித் பிரேமதாசா வெல்ல வேண்டும். இந்த நாடு அதன் பிறகுதான் வெல்லும். இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு பெரிய எழுச்சி பெறும். எங்களுடைய வறுமை, கஷ்டம், தேவைகள் நிறைவேறுவதற்கான ஒரு நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு தலைவராக சஜித் பிரேமதாசா இருக்கிறார். எனவே நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த தேர்தலிலே உங்களுடைய தேர்தலாக, என்னுடைய தேர்தலாக, அல்லது நமது தேர்தலாக, சஜித் பிரேமதாசாவாக அவருடைய வெற்றியை நிரூபிக்கும் வரை, நிர்ணயிக்கும் வரை இது நமது தேர்தல், நமது வெற்றி, நமது எதிர்காலம், நமது மக்களுடைய எதிர்காலம் என்ற உணர்வோடு நீங்கள் ஒவ்வொருவரும் பிரச்சாரங்களை முன்னெடுத்து இன்றிலிருந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுங்கள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை சுமார் தொள்ளாயிரத்து இருபத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் எண்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகளை ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஆரம்பித்துள்ள நிலையில் நாளாந்தம் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதற்கமைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு நானூற்று அறுபது முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு நானூற்று நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் வன்முறை சம்பவம் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் வேறு சம்பவங்கள் தொடர்பில் இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் எண்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு முப்பத்தி எட்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுவதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என ஸ்ரீலங்காவின் கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறான போலி விளம்பரங்களை நம்ப வேண்டாம் எனவும் அவதானத்துடன் செயல்படுமாறும் ஸ்ரீலங்காவின் கணனி அவசர தயார்நிலை குழு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்பில் போலி இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த இணையதளத்தின் ஊடாக வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவித்தல்கள் வெளியாகி வருவதாகவும் ஸ்ரீலங்காவின் கணினி அவசர தயார்நிலை குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இணைய வழி மூலம் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான குற்றச் செயல்கள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டுமெனவும் தனிநபர் தரவுகளை இணையதளங்களில் பகிர்வதற்கு முன்னர் குறித்த இணையதளத்தின் உண்மைத்தன்மை குறித்து ஆராயுமாறும் அந்த திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடையது என கூறப்படும் போலி இணையதளம் அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட சிலரால் அமைக்கப்பட்டுள்ளது என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் விவரங்களை சேகரிப்பதை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு இந்த இணையதளம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் இதுவரை தெரியவரவில்லை எனவும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்காவின் கணனி அவசர தயார்நிலை குழு மற்றும் கணனி குற்ற புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் புதிதாக அறிமுகப்படுத்திய இணையவழி பதிவு முறைமையை நீக்கி கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நடைமுறையாகும் வகையில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் எண்ணியல் எனப்படும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் நாடளாவிய ரீதியில் ஐம்பத்தி ஒரு பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய வகையில் இணையவழி கடவுச்சீட்டு முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட முறையின் கீழ் பதினையாயிரம் ரூபாய் செலுத்தி மூன்று நாட்களுக்குள்ளும் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி பதினான்கு நாட்களுக்குள்ளும் கடவுச்சீட்டை பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த இணையவழி கடவுச்சீட்டு முறையில் பல சிக்கல்கள் ஏற்பட்டதை அடுத்து குறித்த நடைமுறையை நீக்க திட்டமிடப்பட்டது. இதற்கமைய புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் நாட்களில் இந்த புதிய திட்டத்தின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த புதிய முறைக்கு அமைவாக ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்கு நாளாந்தம் செல்வோரின் அடிப்படையில் ஒரு நாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு நானூறு கடவுச்சீட்டுகளும் சாதாரண சேவையின் கீழ் இருநூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படவுள்ளன. அத்துடன் வெற்று பக்கங்களை கொண்ட மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகளை ஏற்கனவே கொண்டுள்ளவர்கள் எதிர்காலத்தில் இணையவழி கடவுச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்தும் வரை ஏற்கனவே உள்ள கடவுச்சீட்டை பயன்படுத்தலாம் எனவும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையில் மதுபோதையில் கடமையில் இருந்த காவல்துறை உத்தியோகஸ்தர் ஒருவர் பொதுமகனை தாக்கிய சம்பவம் தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
ஊர்காவல்துறை காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் குறிகட்டுவான் பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போது வீதியால் சென்ற பொதுமகனிடம் லஞ்சம் பெற முயன்றதோடு அவர் மீது தாக்குதலும் மேற்கொண்டிருந்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதனை அடுத்து அவர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண்ணொருவர் தீயிட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண்ணின் கணவன் தப்பிச் சென்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண்ணொருவர் தீயிட்டு எரியூட்டப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த தம்பதியினர் திருமணம் முடித்து பத்து வருடங்கள் கடந்த நிலையில் கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் முரண்பாடு இடம்பெற்று வந்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு பதினோரு மணியளவில் மதுபோதையில் வீட்டுக்கு வந்த கணவன் மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டிருந்ததுடன் இதன் பின்னர் அறையொன்றுக்குள் அவரை பூட்டி வைத்து தீயிட்டு எரித்ததாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான பாலகிருஷ்ணன் நிருத்திகா என்ற இருபத்தி எட்டு வயதான பெண் எரிகாயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த பெண் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் கணவன் தப்பிச் சென்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னார் வங்காலை புனித ஆனால் கல்லூரியின் அதிபரை மாற்றக்கோரி இன்றைய தினம் பெற்றோர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து பாடசாலைக்கு முன்பாக கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த அதிபரை மாற்றக்கோரி நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத நிலையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் வங்காலை புனித ஆனால் கல்லூரி கடந்த பல வருடங்களாக கல்வி, விளையாட்டு மற்றும் ஏனைய செயற்பாடுகளில் பிரசித்தி பெற்று காணப்பட்டுள்ளது. எனினும் அண்மை காலமாக பாடசாலை கல்வி, விளையாட்டு மற்றும் ஏனைய செயற்பாடுகளில் கீழ்மட்டத்தை நோக்கி செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதனால் நிர்வாகத்திறனற்ற அதிபரை உடனடியாக மாற்றி புதிய அதிபரை நியமிக்க கோரி நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் பெற்றோர் கோரிக்கை விடுத்த போதிலும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத நிலையில் தொடர்ந்து இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பெற்றோர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்ற மன்னார் வலய கல்வி பணிமனை அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த நிலையில் ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வை புறக்கணித்த தேசிய மக்கள் சக்தி. தேர்தல் விஞ்ஞாபனத்தினால் தமிழர்கள் ஏமாற்றம். கனேடிய tamilar திருவிழாவில் முட்டை வீச்சு. முற்றுகை போராட்டம் குறித்தும் வாத பிரதிவாதங்கள். tamil பொது வேட்பாளருக்கு ஐம்பது வீத வாக்குகள் கிடைக்கும் நம்பிக்கை வெளியிட்ட சிவசக்தி ஆனந்தன். ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பாரதிய ஜனதா கட்சி. நாற்பத்தி நான்கு பேர் போட்டி. அல் அக்ஷா மசூதி வளாகத்தில் யூத ஜெப ஆலயம். ஆஸ்திரேலிய அமைச்சரின் சர்ச்சைக்குரிய பேச்சு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.